பராசக்தியே பராசக்தியே ஆதிபரா.
ஓம் சக்தியே, ஆதிபராசக்தியே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா பூஜைக்கு ரெடி பண்ணியிருக்கோங்க. ஏன்னா வீடு ஃபுல்லாக பெயிண்டிங் ஒர்க்கு, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா 2 ரூம் வந்து டைல்ஸ் எல்லாம் வந்து வேறு மாற்றிருக்கோம். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக பூஜை போட போகிறேன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் ஒன்ஸ் கண்டிப்பாக வந்து நாங்கள் பூஜை போட்டுருவாங்க. அது இந்த வருஷம் வந்து பெயிண்டிங் ஒர்க்கு முடிஞ்சதுனால சேர்த்து போட்டுடலான்னு சொல்லிட்டு என்னென்ன பூஜைன்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் ஹோமம், அடுத்ததாக நவகிரக ஹோமம், அடுத்தது லக்ஷ்மி குபேர ஹோமம். லக்ஷ்மி குபேர ஹோமம் செஞ்சாலே கண்டிப்பாக நாராயணரையும் அங்கே வந்து அழைப்பாங்க இல்லையா? ஸோ வந்து இந்த 4 பூஜை. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குலதெய்வம் மெயினாக விநாயகருக்கு அப்புறம் குலதெய்வம், அடுத்தது நவகிரகம், அடுத்தது பெருமாள், அடுத்தது லக்ஷ்மி குபேர பூஜை. இப்படி வந்து செய்ய போகிறோம். 5 பூஜைகள் ஒன்றா செய்ய போகிறோம்.
மணிக்கு அரிசி பண்ணிருப்பா.
இந்த பதிவு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இப்போ புதுசாக வீடு கட்டுறீங்க அப்படின்னா பயனுள்ளதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும்.
சோபனார்த்த சோமாய உடலாக இனமாய அனு
நிறைய பேர் கணபதி ஹோமம் மட்டும் போடுவாங்க. கணபதி ஹோமம் கண்டிப்பாக போடணும், கூடவே கண்டிப்பாக நவகிரக ஹோமம் செய்வாங்க.
தாவயாமி.
ஆனால் லக்ஷ்மி குபேர ஹோமம் செய்யுங்க. இதுக்கு வந்து கொஞ்சம் வந்து பழங்கள்லாம் தான் தேவைப்படும், வேறு எதுவும் செலவு இல்லை. நம்ம பூஜை அறையில் இருக்கிற நவகிரக லக்ஷ்மி குபேர
வெள்ளிக்கிழமை
சுபயோக
காயின்ஸே வச்சு நம்ம பூஜையை வந்து பண்ணிக்கலாம்.
சுபயோக
சுபதினத்திலே
நானும் அவரும் தான்
சுபதினத்தில
மகா கணபதி
உட்காந்தோம்.
மகா கணபதி
பாப்பா ஃபுல்லாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா, தம்பி ஒரு பக்கம் வந்து
ஹோமங்கள், மகா
ஹோமங்கள்,
உட்காந்துட்டு இருக்காங்க.
கணபதி
மகா கணபதி
நாங்கள் ரெண்டு, ஏன்னா வந்து நடுவு
பூஜைகள்,
பூஜைகள்,
நடுவில் எழுந்துக்கூடாது இல்லையா, பசங்க வந்து ஒரு
நவக்கிரக
நவக்கிரக
இடமா உட்கார மாட்டாங்க,
பூஜைகள்,
பூஜைகள்,
அதனால் அவங்க வந்து
நவக்கிரக
நவக்கிரக
உட்காரல.
ஹோமங்கள்,
ஹோமங்கள்,
அப்பப்போ வந்து நம்ம பூஜையில்
லக்ஷ்மி குபேர
லட்சுமி குபேர
என்னென்ன சொல்கிறாங்களோ அது நடுவு நடுவில்
ஹோமங்கள்
ஹோமங்கள்
வந்து பார்த்திங்கன்னா அந்த சமத்து கட்டைகள் அப்புறம் என்னென்ன போடணுமோ எல்லாமே அவங்களும் போட்டாங்க.
நடத்த
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ பதிவுக்குள்ளே போகலாம்.
நல்லா வச்சு விடணும். மகாலட்சுமி நமோ நமஹ. மகாலட்சுமி நமோ நமஹ. மகாலட்சுமி தன்னோ தொந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
தீமகே தன்னோ தொந்தி பிரச்சோதய ஸ்வாஹா.
ஏக தந்தாய வித்மஹே.
ஏக தந்தாய
ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய நமஹ.
ஓம் ஆதித்யாய சோமாய ஓம் அஷ்டலட்சுமி ஆரோக்கியலட்சுமி குபேராய நமக.
ஓம் தைரியலட்சுமி வீரலட்சுமி மகாலட்சுமி குபேரா வெங்கடாலட்சுமி நம.
ஓம் வெங்கடாலட்சுமி நமக.
ஓம் வைரலட்சுமி நம.
ஓம் வைரலட்சுமி நமக.
ஓம் நீங்கள் வச்சுங்க, வீட்டம்மா வச்சு விடுங்க, தலையை சுற்றி வைங்க. சாதய ஸ்வாஹா.
சுதாய
புலானம் சாதய ஸ்வாஹா.
சுவாஹா.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூஜைலாம் முடிச்சாச்சு. கடைசியாக அந்த பூர்ணாதி பட்டு அது வந்து பார்த்திங்கன்னா யஜ்யத்தில் சேர்ப்பாங்க.
குலதெய்வத்தை சொல்லுங்க.
ஸோ இப்போ வந்து அதான் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். எல்லோரும் தொட்டு கும்பிட்டு உள்ளே வந்து காயின்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. எப்போவுமே எக்கியம் வளர்க்கும் போது பழங்கள் காயின்ஸ் எல்லாம் உள்ளே வைப்பாங்க. அந்த காயின் வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம பீரோவில் வைக்கலாம். அதேமாரி பார்த்திங்கன்னா நம்மளோட ஹேண்ட்பேக்கு, பர்ஸ் இது மாதிரிலாம் இருந்தாலும் நம்ம வச்சுக்கலாம். முக்கியமாக ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தணல், நெருப்பு தணல் இருக்கும்போது அந்த காயின்ஸை எடுக்கவே கூடாதுங்க.
பிரதிஷ்டாபயாமி.
நல்லா தணிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த தணல், அந்த சூடு வந்து குறைஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எடுக்கணும்.
அனுகிரகவதி மகாபிரனுகிரக மயிலம் சுப்பிரமணிய சுவாமி அனுகிரக ஆவாகயாமி யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி.
இப்போ வந்து விநாயகருக்கு பூஜை செஞ்சிட்டோம்.
ஸ்ரீ அலமேலு மங்கா சமேத ஸ்ரீனிவாச சுவாமி திருப்பதி பாலாஜி அனுகிரக கிருபாகடாட்ச பிரதிரஸ்து மகாபிரனுகிரக மங்களாய புதாய ச குரு சுக்ர சூர்யாய ச புத சுக்ர சனிச்ச ராகவே கேதே அனுதானம் பிரதிஷ்டாபயாமி.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக ஃபைனலாக திரும்பவும் ஒரு தடவை எல்லா தெய்வத்துக்கும் பூஜை வந்து செஞ்சிட்ருக்கோம். கரெக்டாக 7:30 மணிக்கெலாம் பார்த்திங்கன்னா பூஜை முடிஞ்சிடுச்சு.
அனுகிரகவதி மகாபிரனுகிரக ஸ்ரீனிவாச சுவாமி திருப்பதி பாலாஜி அனுகிரக கிருபாகடாட்ச பிரதிரஸ்து மகாபிரனுகிரக.
ஓம் சக்தியே பராசக்தியே பராசக்தியே
பராசக்தியே ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே
ஆதி பராசக்தியே
ஆதிபராசக்தியே
ஓம் சக்தியே
ஓம் சக்தியே
ஓம் சக்தியே
மருவூர் அரசியே
மருவூர் அரசியே
மருவூர் அரசியே
ஓம் சக்தியே
ஓம் சக்தியே
ஓம் சக்தியே
ஓம் விநாயகா
ஓம் விநாயகா
ஓம் விநாயகா ஓம்
ஓம் சக்தியே
ஓம் சக்தியே
சக்தியே ஓம்
ஓம் காமாட்சியே
ஓம் காமாட்சியே
காமாட்சியே ஓம்
ஓம் சக்தியே ஓம்
ஓம் சக்தியே
சக்தியே
பங்காரு காமாட்சியே.
ஓம் பங்காரு காமாட்சியே மகாலட்சுமி அனுகிரக
ஓம் பங்காரு காமாட்சியே மகாலட்சுமி அனுகிரக
அனுகிரக
ஆவாகயாமி யதாஸ்தானம்
ஆவாகயாமி யதாஸ்தானம்.
கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச பாகி மாம் ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச ரக்ஷமா மகாகணபதி மகா லம்போதராய நமஹ கிருத்தராஜாய நமஹ.
ஸ்ரீ கணேசா ஸ்ரீ கணேசா.
புரோ அனுகிரக புஷ்பத்தை பெருமாள் படத்தில் போடுங்க, சாமி படத்தில் போடுங்க. மகானுகிரக கிருபா கடாட்ச பிரதிரச சாந்திரச நட்சத்திராணி பவந்து சமஸ்தமங்களாணி சந்தோ
இல்லை இல்லை சொல்லலை.
மகாபிரவாஹ அனுகிரக கிருபா கடாட்சம் அம்போ ஸ்வாஹா போ ஸ்வாஹா அனுகிரகவதியே ஆரோக்கியம். புஷ்பத்தை கையில் எடுத்துங்க சார்.
இது வேற போடு.
தூரம் தூரம்.
இது இருக்குப்பா,
யோமாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி சந்திரமாவான் புஷ்பாகி புஷ்பாகி சமர்ப்பயாமி. யோமாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி சந்திரமா. அது பாருங்க, நில்லுப்பா. சாந்திரச நட்சத்திராணி பவந்தோ சமஸ்தமங்கள.
மஞ்சள் வை.
உங்க
இந்த மாதிரி அக்ஷரம் போடுங்க. சிவா நம்ம சரி, அது கலசத்தை அங்கே வைக்கிறதுக்கு
பூஜை முடிச்சாச்சுங்க. இப்போ அதில் அரிசி எடுத்து பூஜை அறையில் எந்த இடத்துல நம்ம கலசம் வைக்க போகிறோமோ இப்போ வந்து அங்கே எடுத்துகிட்டு போய் வைக்க போகிறோம். நான், அவர், பையன் 3 பேருமே கலசத்தை எடுத்தோம் கூட.
அப்படி சார். பிரபா கடாட்ச வாங்க மேடம், பார்த்து ரெண்டாயிரம் அப்படியே சுற்றி வாங்க.
இப்படி பிடிச்சிக்கிறேன். பார்த்து பொறுமையாக பொறுமையாக.
பார்த்து விளக்கு விளக்கு வர வாரம் பார்த்து நீட்டு வாங்க, போட்டு வாங்க, நீட்டு வாங்க.
சரி காயத்ரி.
அப்படியே உள்ள வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க.
நிலைவாசலுக்கும் பூஜை பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நிலைவாசல் கற்பூரம் காட்டிட்டு அப்படியே உள்ளே நானும் அவர் எடுத்துகிட்டு வரோம். எப்போவுமே நிலைவாசலுக்கும் நம்ம எப்போல்லாம் ஹோமம் செய்கிறோமோ பூஜை செஞ்சால் நல்லது. நம்ம ஐயர்கிட்ட சொன்னால் அவங்களே செய்வாங்க. ஸோ அதெல்லாம் நான் வந்து வீடியோ ஆட் பண்ணலை, செய்கிறத நான் வீடியோ அந்த டைமில் எடுக்கலை. பூஜை நல்லபடியாக முடிஞ்சிருச்சுங்க. பூஜை முடிஞ்சோடனே கரெக்டாக பசுமாடு வந்துருச்சு. ஐயர்லாம் அப்போ தான் கிளம்புனாங்க திருஷ்டியெல்லாம் எடுத்துகிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசுமாடு வந்துருச்சு. நானும் அவரும் ரெண்டு பேரும் மஞ்சள் குங்குமம் வச்சு ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பசுமாட்டுக்கு வாழைப்பழம் சக்கரை பொங்கல்லாம் கொடுத்தோம். ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்ததுங்க. கோமாதா பூஜையும் செஞ்ச மாதிரி ஆச்சு இல்லைங்களா.
மகாலட்சுமி நமக.
ஸோ எப்போவுமே ஈவினிங்கில் வருவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங்லேயே வந்துட்டாங்க. அஜி வந்தோடனே பயந்து இறங்கிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து அந்த தணல் வந்து அந்த ஒவ்வொரு பொருளுமே ஃபுல்லாக சாம்பல் ஆகணும். அதனால் நான் சும்மா ஜஸ்ட்டு கிளறி விடுறேன். ஏன்னா அந்த ஒன்று கூட எரியாமல் இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து நம்ம வீட்டில் இருக்க நெகட்டிவிட்டி ஃபுல்லாக போயிடுச்சுன்னு சொல்லி அர்த்தம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அடியில் அந்த ஓரெல்லாம் அந்த வாசனை பொருட்கள்லாம் போட்டாங்க. ஜாதிக்காய், மாசிக்காய் அதெல்லாம் போட்டாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஏன்னா லக்ஷ்மி குபேர பூஜைனா கண்டிப்பாக இதெல்லாம் போடுவாங்க. வெயில் இல்லைங்களா, அதனால் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வேர்த்து போச்சு. அப்புறம் எல்லாம் முகத்தெல்லாம் கொஞ்சம் லைட்டாக தொடச்சிட்டு பூஜை அறையில் பால் வச்சு எல்லாருமே குடித்தோம். நல்லபடியாக கடவுளோட அருளால் பூஜையே முடிச்சாச்சுங்க. இது வந்து ஒரு மாதம் பிளான். இதனாலேயே நான் ஊருக்கே போகல. ஏன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து நீ வீட்டில் பூஜை போட்டு தான் நீ லீவுக்கே ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக. பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 2 எக்ஸாம் முடிஞ்சிடுச்சு. தம்பி வந்து சனி ஞாயிறுனா வருவான், 15 டேஸ் ஒன்ஸ் தான் வருவான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த தடவை லீவுக்கு எங்கேயுமே போகல. இனிமேல் தான் வந்து போகணும். கண்டிப்பாக வீடு பார்க்க போகணும். இப்போ வந்து தம்பிக்கு ஹாஸ்டல் செட் ஆகலைன்றதுனால சென்னையில் தாம்பரம் அந்த மாதிரி சைடில் எங்கன்னா பார்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். அப்படி இருந்தாலும் அம்மா வீடு கோடம்பாக்கம் இருக்குது. ஸோ அந்த சைடும் பார்க்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். எங்கே கிடைக்குதோ அங்கே நம்மளுக்கு வந்து குழந்தைங்களும் சேஃபாக இருக்கணும், நம்மளும் சேஃபாக இருக்கணும். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு ஈஸியாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து பார்த்திங்கன்னா வீடு பார்க்கணும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவை பார்த்த உங்கள் அனைவருக்குமே இந்த பலன் வந்து உங்களுக்கும் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you, take care, bye. வாழ்க.